வணக்கம். மொத்தம் நாற்பத்தி இரண்டு நாட்கள் மக்களை சந்திக்க ரெடியான தவெக தலைவர் நடிகர் vijay.
அப்படி
அப்படி vijay அவர்கள் தன்னுடைய முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை எந்த ஊரில் தொடங்கியிருக்கிறார் தெரியுமா?
லீக்கான
லீக்கான முக்கிய தகவல், பதறும் திராவிட கட்சிகள், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளனர். அந்த வகையில் தமிழ்நாட்டில் புதிதாக களம் காண உள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் மும்முரமாக பணிகளை மேற்கொண்டு வருகிறது.
அந்த வகையில் சில கட்சிகளுடன்
கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் கட்சியின் அடிப்படை கட்டமைப்புகளில் vijay அவர்கள் கவனம் செலுத்தி வருகிறார்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் vijay அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் தனது முதல்கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார்.
அதன்படி
அதன்படி இதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. அதாவது மொத்தம் நாற்பத்தி இரண்டு நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் vijay அவர்கள் மக்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜூலை
இரண்டாவது வாரம் அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இந்த மக்கள் சந்திப்பு பயணத்தை vijay அவர்கள் தொடங்கலாம் என்று கூறப்படுகிறது.
மேலும்
திருச்சி அல்லது மதுரை ஆகிய இரண்டு நகரங்களிலிருந்து விஜயின் பயணம் தொடங்கப்படும் என்று கூறப்படுகிறது.
இதற்கான
பிரத்யேக பிரச்சார வாகனமும் தயார் நிலையில் உள்ளது.
ஏற்கனவே
ஏற்கனவே இதற்காக மாவட்ட செயலாளர்களிடம் வழித்தடம் தொடர்பான அறிக்கைகளும் கோரப்பட்டிருந்தது.
அதன்
அடிப்படையில் vijay அவர்கள் ஜூலை இரண்டாவது அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளார்.
இதற்கான
அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு vijay அவர்களது பிறந்தநாளான ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியாகும் என்று கூறப்படுகிறது.
இதனால்
vijay ரசிகர்களும் தவெக தொண்டர்களும் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர்.
நாற்பத்தி
இரண்டு நாள் சுற்றுப்பயணத்தை திட்டமிட்டுள்ள தவெக தலைவர் நடிகர் vijay அவர்கள் இரண்டாவது வாரம் அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் திருச்சி அல்லது மதுரையிலிருந்து தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
ஜூலை.